மனோஜி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. வந்து என் கேஸ் என்னாச்சு, கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா இல்லை, மொத்தமாக 30 லட்ச ரூபா என்னை ஏமாத்தி எடுத்துட்டு போய்க்கிறேன், என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குது. நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறேன், நீங்க பாட்டுக்கு எடுத்து வச்சு எழுதிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குது. ஏன் நீ வேணா எடுத்து வச்சு எழுத அப்படின்னு அந்த போலீஸ்காரங்க சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது, கண்டுபிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி மனோஜ் பேசுறாங்க. போலீஸ் இருந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் நீ யாரு, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, என்ன கேஸ், ஃபர்ஸ்ட் இந்த டீட்டெயில சொல்லு, நீ பாட்டுக்கு வந்து என்ன கேஸ் கண்டுபிடிச்சிங்களா இல்லையான்னு கேட்டா நானே சொல்லிட்டோம் அப்படின்னு போலீஸ்கார் சொல்றாங்க. ஒன்னு ஒருத்தனுக்கு மட்டும்தான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் நீ நினைச்சிட்டு இருக்கிறியா மனோஜ் அப்படின்னு அந்த போலீஸ்கார் கேக்குறாங்க. ஐயோ இல்ல சார், நான் ஆல்ரெடி இங்க வந்திருக்கிறேன், அது ஏற்கனவே வீடு விற்கிறேன்னு சொல்லி 30 லட்ச ரூபாய் என்னை ஏமாத்தி எடுத்துட்டு போய்க்கிறானே அந்த கேஸ் அப்படின்னு மனோஜ் சொல்லுது. ஓ அந்த கேஸா அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. ஓ அன்னைக்கு கூட நீ வாய் விட்டு எல்லா போலீஸ்கிட்டையும் அடி வாங்கிட்டு போனியே, அந்த மனோஜ் தானே நீ அப்படின்னு அந்த போலீஸ் கேக்குறாங்க. அதுல இருக்கட்டும், என்னுடைய கம்ப்ளைண்ட் என்னாச்சுன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு மனோஜ் கேக்குது. அத்த கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறல, நாங்க இப்ப கூட தலையிட்டு தான் இருக்கிறோம், அவங்க அடிச்சாதானே நாங்க விசாரிச்சு என்ன ஏதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு போலீஸ் சொல்லுது. ஆளு கட்சிக்கு நானே விசாரிச்சுப்பேன்ல, அப்ப நீங்க எதுக்கு இருக்கிறீங்க அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. என்ன ஏன் நக்கலா, உனக்கு இப்ப என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்கார் கத்துறாங்க. சார் அது இல்லைங்க சார், கம்ப்ளைண்ட் என்னாச்சு அப்படின்னு மனோஜ் மறுபடியும் கேக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளவு நாள் ஆகுது, இன்ஸ்பெக்டர் சார் வேற நான் சீக்கிரமா கண்டுபிடிச்சு கொடுத்துறேன்னு சொன்னாங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. இப்ப அதுக்கு என்ன சொல்ல வர அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. மனோஜ் இருந்துட்டு இன்ஸ்பெக்டரை விட பெரிய அதிகாரி யாருங்க சார் அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. போலீஸ் இருந்துகிட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர்னு சொல்றாங்க. அவங்கள விட பெரிய அதிகாரி யாருன்னு கேக்குறாங்க. கமிஷனர்னு போலீஸ்கார் சொல்றாங்க. ஏன் எதுக்கு இதுல விசாரிச்சுட்டு இருக்கிற நீ அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. இல்ல சார், எல்லாத்துடைய பெரிய அதிகாரி யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்க நான் அவங்க கிட்டே ஸ்ட்ரெயிட்டா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்பல, அவங்க கிட்ட கொடுத்துட்டு இப்படி வரணும்னு எனக்கு அவசியமா அப்படின்னு மனோஜ் கேக்குது. சார் நீங்க கரெக்டா சொல்லுங்க, நான் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னுடைய வேலை சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. போலீஸ் இருந்துகிட்டு நீ என்ன பண்ற, ஒரு பிளைட் பிடிச்சி ஸ்ட்ரெயிட்டா டெல்லிக்கு நீ போயிடு அப்படின்னு சொல்றாங்க. சார் டெல்லி போய் என்னங்க சார் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் கேக்குது. அங்க நீ போனீங்கன்னா அங்க ஜனாதிபதி இருப்பாங்க, அவங்க கிட்ட நீ ஸ்ட்ரெயிட்டா கம்ப்ளைண்ட் கொடுத்துரு அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. என்னை பார்த்து கிண்டல் பண்றீங்களா சார் அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. அவர் எப்படிங்க சார் என்னை பாப்பாரு அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. அப்ப நீ கேட்டது மட்டும் நியாயமா அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. நீ 30 லட்ச ரூபா போய் எங்கேயும் ஏமாந்துட்டு வருவ, நாங்க உங்களுக்கு சீக்கிரமா கண்டுபிடிச்சி தரணுமா, பொறுமையை தான் கண்டுபிடிச்சி தருவோம் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க. சார் சார் பிளீஸ் சார், எப்படியோ என் பணத்தை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு மனோஜ் கெஞ்சுறாங்க. சரி சரி ஃபர்ஸ்ட் நீ வீட்டுக்கு போ, நாங்க கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு கால் பண்றோம் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. மனோஜ் தலை சொரிஞ்சிட்டு நின்னுட்டு இருக்குது, என்ன பண்றதுன்னே தெரியாத. நம்ம இப்படி என்ன தப்பா கேட்டுட்டோம், எதுக்கு அந்த போலீஸ்கார் நம்மளை இப்படி திட்டுறாங்க அப்படின்னு மனோஜ் யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போறாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.